ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடிக்கான ரிசல்ட் ஏன் இன்னும் மற்ற மாவட்டங்களுக்கு ஏன் இன்னும் வரல, இந்த மாதம் அங்கன்வாடிக்கான ரிசல்ட் மற்ற மாவட்டங்கள் வராத மாவட்டங்களுக்கு எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வர இருக்குது, இந்த வாரம் குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ரிசல்ட் வர்றதுக்கு, அதாவது கால் லெட்டர் வர்றதுக்கு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்தில் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. மற்ற மாவட்டங்கள்லேயுமே மீதி மாவட்டங்களில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எப்போ வரும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா இல்லை ரிசல்ட் வருமா அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்துட்டு அதோட ட்ராப் ஆகிட்டு இன்னும் மற்ற மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வரல. குறிப்பாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் அதற்கு பக்கத்தில் உள்ள தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு வந்து வந்துட்டு இருந்தா, அதாவது கால் லெட்டர், அதாவது அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்ற ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து வேகன்சிஸ் அப்ளிகேஷன்ஸ் போட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருக்குமே செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அவங்க டைரெக்டாக செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது ஒன்று விடாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் லெட்டராகவே நீங்கள் வந்து பணி நியமனம் செய்யப்பட்டு விட்டீர்கள்ன்றதுக்காக அந்த பணி நியமன ஆணை தான் வந்து வழங்கியிருந்தாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செப்டம்பர் முப்பதுக்குள்ளேயே வந்து அங்கன்வாடிக்கான காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்ற ஒன்றை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதோட ரைட்டு தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு சிலருக்கு வந்தது, அதோடு வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. கடந்த ஒரு வாரம் ஒரு வாரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற எந்த மாவட்டத்துக்குமே வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டோ இல்லை அப்பாயின்மெண்ட் ஆர்டரோ வந்து வரல. ஸோ எல்லோரும் கேட்குறாங்க மற்ற மாவட்டங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. எல்லாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து அதற்கான ரிசல்ட்டுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி யாருக்கு கொடுக்குறாங்க அதுதான் வந்து முக்கியம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா விதவைகளுக்கு நிறையா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருக்காங்க. விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர், அதோடு கூட நல்ல மார்க் எப்படி ஜிடிஎஸில் போஸ்ட் பண்ணக்கு வந்து எடுக்கிறாங்களோ, ஹையஸ்ட்டு மார்க்கில் வந்து எடுக்கிறாங்களோ அதே மாதிரியான க ஹையஸ்ட்டு மார்க்கு ப்ளஸ் நம்மளுடைய ப்ரையாரிட்டி பிஎஸ்டிஎம் ப்ளஸ் நம்ம வேறு ஏதாவது முதல் தலைமுறை பட்டதாரி, அதுக்கப்புறம் கொரோனாவில் தாய் தந்தை இருந்தவங்க, மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அனுப்பிட்டு வராங்க. ஸோ மற்ற மாவட்டங்களுக்கு எப்போ வரும், இதுதான் வந்து எல்லாரோட கேள்வி. மற்ற மாவட்டங்களுக்கு எப்போக்கா வரும், எங்களுடைய மாவட்டத்திற்கு எப்போ வரும் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கெல்லாம் அனுப்பின கால் லெட்டரை பொறுத்தளவில், அப்பாயின்மெண்ட் லெட்டரை பொறுத்தளவில் அவங்க வந்து ஏப்ரல் அண்டு மே மாதங்களில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. இந்த இரண்டு மாதங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பிடுறாங்க. ஸோ மற்ற மாவட்டங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா இல்லை வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டாக வெளியிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மற்ற மாவட்டங்களுக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் தான் வந்து வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு சில மாவட்டத்தில் வந்து டேரெக்டாக அப்பாயின்மெண்ட் லெட்டர், இன்னொரு சில மாவட்டங்களில் செலெக்ஷன் லிஸ்ட் அந்த மாதிரி வெளியிட மாட்டாங்க. ஸோ வந்து கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்னிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டு மற்ற மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்க எந்த மாவட்டங்களுக்கு வரும் அப்படின்னா தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் தென்காசி மாவட்டம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதத்திலே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. மே மாதத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கே வந்து இன்னும் ரிசல்ட் வரல. ஸோ நீங்கள் ஜூனில் அட்டன் பண்ணீங்க இல்லை ஜூலையில் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அடுத்த மாதம் கூட உங்களுக்கு ஆகலாம். ஆனால் வந்து சொல்லியிருந்தாங்க செப்டம்பர்லேயே வந்து நமக்கு பணி வந்து அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் அப்படின்னு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வந்து டிலே ஆகிட்டு வருது. ஸோ ஜூனு அல்லது ஜூலை மாதங்களில் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த அக்டோபர் மாதத்தில் தான் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டோ இல்லை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் அண்டு மே மாதத்தில் யாரெல்லாம் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே, இந்த வாரம் இல்லது இந்த இந்த மாத கடைசிக்குள்ளேயே நமக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்ற ஒன்று வீட்டுக்கு வந்துடும். ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு டிலே பண்ணுறாங்க. கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ரிசல்ட் வர்றதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. மேலும் தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.